ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானம் எப்படி நாம் கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. நமது கர்மாவை வந்து உடைப்பதில் தான் தானங்களுக்கு வந்து தனியிடம் உண்டுன்னு சொல்லலாம். தானம் செய்கிறதால நல்ல பலன் வந்து கிடைக்கும் என்று சொன்னாலும் எல்லாராலும் வந்து தானத்தை வந்து செய்ய இயலாது இல்லையா? ஆனால் அவரவர் சக்திக்கு ஏற்றால் போல வந்து தானங்களை வந்து செய்யலாம். நாம் வந்து பலனை எதிர்பார்த்து தான் தானம் செய்கிறோம்னு சொன்னால் அதில் எந்த பலனும் நமக்கு கிடைக்காது. நம்ம மனதார எந்த தானத்தை செய்தாலும் அது வந்து கஷ்டங்கள் விலகி புண்ணியம் வந்து கிடைக்கும். பொதுவாக வந்து தானங்களில் பல வகைகள் இருக்கிறது. தானத்திலேயே வந்து சிறந்த தானமாக சொல்லப்படுவது தான் அன்னதானம். எத்தனையோ கோவில்கள் ஏறி இறங்கினாலும் பார்த்தீங்கன்னா பசியால் வாடும் பலருக்கு வந்து உணவிடுவது தான் பலரின் பாவங்களை வந்து தீர்க்கிறதுன்னு சொல்லலாம். அன்னதானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லாதவர்களுக்கும் உணவற்ற ஏழைகளுக்கும் வந்து பசிக்கு உணவளிக்கிறது தான் அன்னதானம். அதாவது பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? பசி வந்தால் ஒருவன் தன்னிலேயே வந்து இழப்பான். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து வழங்கக்கூடிய அன்னதானம்ன்றது அவர்களின் பசியை போக்குவதுடன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது ஆசீர்வாதமும் புண்ணியமுமாக கிடைக்குமாம். மனிதர்களுக்கு எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் எதுலேயுமே முழுமையாக திருப்தி அடைய மாட்டாங்க இல்லையா? மனமானதும் ஒன்றை வந்து பெற்றுவிட்டால் அடுத்தவைக்கு வந்து ஏங்கும். ஒரு மனிதனுக்கு போதுமென்ற ஒரு மனப்பான்மையை வந்து அளிப்பது பார்த்தீங்கன்னா அன்னதானம் மட்டும்தான். பசித்த ஒருவர் வந்து சாப்பிடும் பொழுது மட்டும்தான் வயிறு நிறைந்தவுடன் மனமும் வந்து நிறைகிறது. பெரிய அளவில் காசு பணம் வந்து போட செய்கிறது மட்டுமில்லாமல் அன்னதானம், தண்ணீர் இல்லாமல் தாகத்தில் தவிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு செம்பு தண்ணீர் கொடுக்கறதும் அன்னதானமாக தான் இருக்கிறது. அதாவது இப்போ நீங்கள் செய்கிற அன்னதானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் புண்ணியத்தை சேர்க்கிறது இல்லை, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கும் வந்து அது புண்ணியத்தை சேர்க்கும்னே சொல்லலாம். மனிதர்களுக்கு நாம் எப்படி அன்னதானம் செய்கிறோமோ அதே போல் வாயிலா ஜீவன்களுக்கும் வந்து அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் சாப்பிட்ட பிறகு வந்து மீதம் வைக்கக்கூடிய அந்த சாப்பாடை வந்து ஒரு கைப்பிடி உணவை கூட வந்து வாயிலா ஜீவங்களுக்கு வந்து நாம் கொடுத்தாலும் அது வந்து அன்னதானத்தில் தான் சேரும். குறிப்பாக காக்கை குருவிகளுக்கும் பசுக்களுக்கும் வந்து உணவளிக்கிறதும் வந்து மிக மிக சிறந்த பலனை தரும். அன்னதானம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணீருடன் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் அது முழுமையடையும். காக்கை குருவிகளுக்கு கூட இறை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணீர் வைக்கணும். இப்போ நாங்கள் அன்னதானம் செய்கிறதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்னதானம் செய்கிறதன் மூலம்தான் முன் ஜென்ம கர்ம வினைகள் மற்றது வந்து இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்கள் வந்து விலக்கம். இது தானங்களில் வந்து உயர்ந்ததாக கருதப்படுகிறதால தான் அளவற்ற புண்ணியத்தை வந்து சேர்க்கும்.
அன்னதானம் செய்கிறதால் வந்து தரித்திரம் விலகும். அது மட்டும் இல்லாமல் செல்வமும் பெருகும். பிறருக்கு வந்து உணவளிக்கும் போது பார்த்திங்கன்னா ஏற்படும் மனநிறைவு நிலையான ஒரு மகிழ்ச்சியை தரும்னே சொல்லலாம். அன்னதானம் செய்பவர்கள் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பசிப்பிணி வராது. இறைவனின் பரிபூர்ண அருளும் அவங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.